He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது சிதன் டைரி, நான் எஸ்கே. இந்தியா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு டூர் போய் இப்போ டெஸ்ட் போட்டிகள் வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதில் முதல் டெஸ்ட்டில் வந்து இன்னிங்ஸ் ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு படுதோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த தோல்விக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத என்னோட பார்வையில் ஒரு நாலே நாலு ரீசனை மட்டும் வந்து நான் சொல்ல போகிறேன். இதில் முதல் காரணம் என்ன அப்படின்னா பவுலர்களோட சொதப்பல்னு சொல்லுவேன். இப்போ பொதுவாகவே வந்து அஞ்சு பவுலர் வந்து மெயின் பவுலர் யார் யாருன்னா பும்ரா, சிராஜ், சர்துல் தாக்கூர், பிரசித் கிருஷ்ணா, ரவிச்சந்திரன் அஸ்வின். இவங்க தான் இந்த அஞ்சு பேர் தான் மெயின் பவுலர்ஸ். இப்போ இதில் பும்ரா வந்து ரொம்ப நல்லாவே சிறப்பாக போட்டாப்புல, எந்த குறையும் சொல்ல முடியாது. அதே மாதிரி அஸ்வினும் வந்து பெருசாக விக்கெட் எடுக்க முடியாட்டாலும் எக்கானமி வந்து ஓரளவு கம்மியாக தான் கொடுத்துருந்தாப்புல. மிச்சம் மூணு பவுலருமே சிராஜ் வந்து விக்கெட் எடுத்தாலும் எக்கானமி ரேட் வந்து நாலுக்கு மேலே கொடுத்துருந்தாப்புல. அதே மாதிரி சர்துல் தாக்கூரும் பிரசித் கிருஷ்ணாவும் அஞ்சுக்கு மேலே கொடுத்துருந்தாங்க. ஒரு டெஸ்ட்டில் நல்ல பவுலர்ஸ் மூணு பேர் எக்கானமி வந்து நாலுக்கு மேலே கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த டெஸ்ட்டில் வந்து தோல்வி தான் ஏற்படும். அந்த மாதிரியான ஒரு தோல்வி தான் ஏற்பட்டுச்சு. இந்த மூணு பவுலர் ஓவருக்கு எக்கானமி ரேட் வந்து நாலுக்கு மேலே கொடுத்தது வந்து தோல்விக்கான முதல் காரணமாக நான் பார்க்குறேன். ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா இந்த புஜாராவும் ரஹேனாவும் வெளிநாட்டு பிச்சஸில் ரொம்ப சிறப்பாக ஆடக்கூடியவங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து புஜாரா வந்து கடந்த காலங்களில் விராட் கோலிக்கு ஈக்குவலாக நிறைய ரன்களை அடிச்சிருக்கிறாப்புல. கடந்த காலங்களில் இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா மண்களில் கூட இந்தியா வந்து வெற்றி பெற்றாங்க. அதுக்கெலாம் வந்து முக்கிய காரணமாக இந்த புஜாரா அடித்த ரன்கள் வந்து காரணமாக இருந்திருந்தது. அந்த மாதிரியான ஒரு பிளேயருக்கு வந்து பிளேயிங் லெவனில் இடம் இல்லை. அதே போல் ரெஹேனாவும் வந்து லாஸ்ட்டாக நடந்த ஐசிசி சாம்பியன்ஷிப் ஃபைனலில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இங்கிலாந்தில் நடந்த அந்த ஃபைனலில் இந்தியா தோற்றுருந்தாலும் ரஹேனா அடித்த ரன்கள் என்ன அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் எண்பத்தொம்போது ரன், ரெண்டாவது இன்னிங்ஸில் நாற்பத்தி ஆறு ரன், டீசெண்டான ரன்களை வந்து ரஹேனா அடிச்சிருப்பாப்புல. அந்த மாதிரியான ரஹேனாவுக்கு இடம் இல்லை. இந்த மாதிரி வெளிநாட்டு பிச்சஸில் நல்ல அனுபவம் கொண்ட நல்ல திறமையுள்ள ரெண்டு பிளேயர்கள் வந்து பிளேயிங் லெவனில் இல்லாதது தோல்விக்கான ரெண்டாவது காரணமாக நான் பார்க்குறேன். இப்போ மூணாவது காரணம் மூணாவது காரணம் என்ன அப்படின்னா விராட் கோலி, கேஎல் ராகுல் இவங்க ரெண்டு பேர் மட்டும்தாங்க சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் ஆடின அனுபவம் கொண்டவங்க. மிச்சம் உள்ள ஒம்பது பேருமே சவுத் ஆப்பிரிக்காவில் ஆடின அனுபவம் கிடையாது, ரோஹித் சர்மா உட்பட.
இந்த மாதிரியான ஒரு புது, அதாவது புதுவித எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பெருசாக இல்லாத இந்த ஒம்பது பேரை, சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் விளையாடிய அனுபவம் இல்லாத ஒம்பது பேரை செலக்ட் பண்ண இந்த தேர்வு குழு செஞ்ச ஒரு மிகப்பெரிய தவறுன்னே சொல்லலாம். இது வந்து தோல்விக்கான மூணாவது காரணம். விராட் கோலி, கே எல் ராகுலை தவிர வெளிநாட்டு மண்ணில் ஆடிய அனுபவம் இல்லாத ஒம்பது பிளேயரை எடுத்தது வந்து ஜெய்ஸ்வாலு, ஸ்ரேயஸ் ஐயர், சுப்மான் கில், ரோஹித் சர்மா, அதே அதே போல் பவுலரில் வந்து பிரசித் கிருஷ்ணா, ஷர்துல் தாக்கூர், இவங்களுக்கெல்லாம் யாருக்குமே வெளிநாட்டு, அதாவது சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் ஆடிய அனுபவம் இல்லை. இது வந்து தோல்விக்கான மூணாவது காரணமாக நான் பார்க்குறேன். நாலாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா ரொம்ப முக்கியமான காரணங்க. என்ன அப்படின்னா, ரெண்டாம் நாள், அதாவது டெஸ்ட்டோட ரெண்டாம் நாள் உணவு இடைவேளைக்கு பிறகு சர்துல் தாக்கூரையும் பிரசித் கிருஷ்ணாவையும் வச்சு ரோஹித் சர்மா அட்டாக் பண்ணுவாப்புல. அது வந்து இன்னிங்ஸோட மிகப்பெரிய தவறாக அமைஞ்சு போச்சுங்க. ஏன்னா உணவு இடைவேளைக்கு முன்னாடி வரைக்கும் பும்ராவும் சிராஜும் ரொம்ப அருமையாக போட்டிருப்பாங்க, கம்மியான ஓவர்ஸ் தான் போட்டிருந்தாங்க, நல்லா எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அதோட உணவு இடைவெளி வருது. உணவு இடைவெளி முடிஞ்ச உடனே பும்ராவையும் சிராஜையும் வந்து அட்டாக் பண்ணியிருந்தாப்புல அப்படின்னா நிச்சயமாக ஒரு சில விக்கெட்டுகள் விழுந்திருக்கும், போட்டியோட தன்மையே மாறி இருக்கும். ஏன் ரிசல்ட் வந்து மேபி இந்தியாவுக்கு சாதகமாக இருந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா ரொம்ப க்ளோஸாக போய் கூட தோற்றுருக்கலாம். ஆனால் அதை செய்யாமல் இந்த சர்துல் தாக்கூரையும் பிரசித் கிருஷ்ணாவையும் வச்சு ஓவரை போட வச்சது ஒரு மிகப்பெரிய தவறு. ரோஹித் சர்மாவோட கேப்டன்ஷிப்பில் அந்த குளறுபடி வந்து ஒரு தவறு, மூணாவது காரணம், நாலாவது காரணமாக நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அந்த அந்த இடத்துல அந்த இடத்துல வந்து விக்கெட்டே விழுகாமல் ரன் போய்கிட்டே இருந்தது. அங்கே விழுந்தது கடைசி வரைக்கும் மீளவே முடியலை. இந்த நாலு காரணம் தான் இந்தியாவுடைய தோல்விக்கு அடிப்படையாக அமைஞ்சது. இந்த காரணங்களை எல்லாம் அடுத்த டெஸ்ட்டில் இவங்க வந்து அதை சரி செஞ்சுக்கிட்டு விளையாண்டாங்க அப்படின்னா நிச்சயமாக ரெண்டாவது டெஸ்ட் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதில் நான் பேச வந்தது முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாவது இன்னிங்ஸில் மொத்தமே முப்பத்தஞ்சு ஓவர் கூட விளையாடி இருக்க மாட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக டீன் எல்கர், சவுத் ஆப்பிரிக்காவோட கேப்டன், ஒரே ஆள் நின்று நூற்றி எண்பத்தாறு ரன் அடிச்சிருப்பான். ஆனால் அந்த நூ ஒட்டு மொத்தமான இந்திய அணி ரெண்டாவது இன்னிங்ஸில் அந்த டீன் எல்கர் அடித்த ஒரே ஆள் அடித்த ஸ்கோரை கூட அடிக்க முடியல. நூற்றி முப்பத்தொரு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆவாங்க. மிக கேவலமான படு தோல்வியாக வந்து இது வந்து பார்க்கப்பட்டுச்சு. இப்போ இதன் மூலம் இன்னொரு பிரச்சனையும் ஏற்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, அதாவது ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வந்து ஃபைனலுக்கு போகிறதுக்கான அந்த தரவரிசை இருக்கு இல்லையா, அதில் ஏற்கனவே இந்தியா வந்து ஃபஸ்ட் இடத்துல இருந்தாங்க. இந்த ஒரு தோல்வி, அதாவது இந்த ஒரு முப்பது, அதாவது இன்னிங்ஸ் ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோத்த இந்த படு தோல்வியானது அப்படி சரசரசரன் பாயிண்ட் டேபிள்லேருந்து இறங்கி ஆறாவது இடத்துக்கு வர வச்சிருச்சுங்க ஒரே ஒரு தோல்வி. இப்போ இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு தகுதி பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறிவே உண்டு பண்ணிருச்சு, ஆறாவது இடத்துக்கு தள்ளிடுச்சு. இப்போ அடுத்த டெஸ்ட்டில் இவங்க வந்து வின் பண்ணி இந்த சீரீஸை வந்து ட்ரா பண்ணாங்க அப்படின்னா தான் ஓரளவு அந்த ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. நிச்சயமாக தவறுகளை சரி செஞ்சு ரெண்டாவது டெஸ்ட்டில் மீண்டெழுந்து இந்தியா வின் பண்ணுவாங்க அப்படின்னு ரசிகர்கள் நம்புகிறாங்க, நாமளும் நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.